Hi friends, welcome to my channel P G Cameras Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நார்மலாக இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸான thirumoorthymalai பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது thirumoorthymalai மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆனைமலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து எண்பத்தோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த thirumoorthymalai இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து இந்த thirumoorthymalai வர்றதுக்கு நிறைய பஸ்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. இங்கே சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்கள்லேயும் ஊர்கள்லேயும் எந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் இந்த thirumoorthy மலைக்கு வந்து சுவாமியை வணங்கிட்டு அங்கே இருக்கிற தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் தாங்க கும்பாபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான இடம் தாங்க இந்த thirumoorthymalai. மேலும் வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை அந்த மாதிரி சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேக்லா ரேஸ் நடக்கும். அதுக்கு தான் பாருங்கள் அந்த மாதிரி வண்டிகள்லாம் வருது பார்த்தீங்களா, குதிரை வண்டி, மாட்டு வண்டிலாம் இருக்கும். முதல் நாளே அவங்கெல்லாம் வண்டி கட்டிட்டு வந்துடுவாங்க. வந்து இங்கேயே தங்கி மறுநாள் வந்து சாமியை வணங்கிட்டு இது மாதிரி ரேஸ் மாதிரி நடத்தி ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக தாங்க இந்த மாதிரிலாம் ஒன்று பண்ணுறாங்க. இந்த thirumoorthymalai வர்ற வழி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தென்னை மரங்களும், எதிர்த்தாப்படி பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகு இதெல்லாம் நம்ம பார்த்து இயற்கையை ரசிச்சுட்டே வர்ற மாதிரி தாங்க அந்த ரூட்டு கூட அமைஞ்சிருக்குங்க. அதையும் நம்ம பார்த்து ரசிச்சுட்டே வரலாங்க. இந்த thirumoorthy மலையில் Thirumoorthy அணை, அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் பஞ்சலிங்க அருவி அப்படின்னு மூணு முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குங்க. மூணுமே ரொம்ப ஃபேமஸானது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா Thirumoorthy அணை தாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணைங்க. முதல்ல பாசன வசதிக்காகவும் குடிநீர் தேவைக்காகவும் கட்டப்பட்ட இந்த அணை வந்து அப்புறமா ரெண்டாயிரமாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் அனல் மின் நிலையம், அதாவது மின்சாரம் எடுக்கவும் இந்த அணை நீரை யூஸ் பண்ணுறாங்க. இந்த அணைக்கு வாட்டர் சோர்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பாலாற்றிலிருந்து பஞ்சலிங்க அருவி வழியாக வர்ற தண்ணி, அப்புறம் பரம்பிக்குளத்துலேருந்து காண்டூர் கால்வாய் வழியாக வந்து சேர்ற தண்ணிங்க. இந்த டேம் தண்ணியை தாங்க உங்களுக்கு உடுமலைப்பேட்டை, குடிமங்கலம், பூலாங்கிணறு, மடத்துக்குளம் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் குடிநீர் ஆதாரமாகவும் இருக்குங்க. இந்த டேமும் இந்த இடத்தையும் வந்து நீங்கள் நிறைய படங்களில் பார்க்கலாம். நிறைய படத்தோட ஷூட்டிங் காட்சிகளும் இந்த இடத்துல நடந்திருக்குங்க. தமிழ் மொழி மட்டும் இல்லைங்க, மலையாளம், கன்னடம், தெலுங்கு அந்த மொழி படங்கள்லையும் வர்ற சில படங்களில் வர சில காட்சிகள் இங்கே எடுக்கப்பட்டிருக்குங்க. அது மாதிரி ஒரு முக்கியமான இடம் தாங்க இந்த thirumoorthymalai.
இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா படகுத்துறைங்க. அங்கே படகுத்துறை ஒன்றும் செயல்படுதுங்க. நிறைய தண்ணி இருக்கிறப்போ வந்து படகு சவாரியும் கூட்டிகிட்டு போவாங்க. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் தான் கொஞ்சம் புவராக இருக்குது. மற்றபடி அதுவும் கூட ஒரு நல்ல பிளேஸ் தாங்க. அடுத்து பார்க்க போகிற இடம் அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில். இந்த பேரிகேடு எதுக்கு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை அந்த சமயத்துலலாம் நிறைய மக்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அது நிறைய கூட்டத்தை வ கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு வச்சு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி இதை வச்சு தடுத்துருவாங்க. வண்டிகள்லாம் போகாது, நடந்து மட்டும்தான் கோவிலுக்குள்ளே போக முடியும். போகிற வழியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த திருவிழாக்கெலாம் போடுவாங்களே, அது மாதிரி நிறைய கடைகள் எல்லாமே வந்து இருக்குங்க. எதுக்காக இப்படி வந்து கூட்டமாக வந்து வழிபடுறாங்க அப்படி இந்த கோவிலை அப்படிங்கிறத கோவிலுக்குள்ளே போயிட்டு சொல்கிறாங்க. இங்கே இது சுற்றி ஓடுற தண்ணியில் குளிச்சுட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு சுவாமியை பார்க்கறது மக்கள் வந்து ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. இந்த Thirumoorthy மலையும் இங்கே இருக்கிற அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புராண கதைகளில் அதித்தி மகரிஷி, அனுஷியா தேவி அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அவங்களால மும்மூர்த்திகளும் குழந்தையாக மாற்றி வணங்கப்பட்ட இடம்தாங்க இந்த Thirumoorthy மலை. இங்கே இருக்கிற வடக்கு நோக்கி இருக்கிற ஒரு பாறை தான் வந்து அமணலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பாறையில் மும்மூர்த்திகளோட அம்சமும் இருக்குங்க. இது ஒரு குடவரை கோவில். அந்த பாறையை குடைஞ்சு தான் இந்த கோவில் ஏற்படுத்தியிருக்காங்க. முன்னாடி மும்மூர்த்திகளையும் உற்சவராக வச்சுருக்காங்க. அந்த பாறைக்கு சந்தனம் வாங்கி வீசுறது மூலமாக குடும்பத்தில் ஐஸ்வர்யம், தொழில் மேன்மை, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் என்பது ஐதீகங்க. சுற்றிலும் நீரால் சூழப்பட்டு நடுவில் இந்த மும்மூர்த்திகள் சன்னதி அமையப்பட்டிருக்குங்க. சுற்றிலும் ஓடுற இந்த தண்ணியை தான் குளிச்சுட்டு மக்கள் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற நாட்களில் தர்ப்பணம் பண்ணிட்டு சாமியை பார்க்குறத வழக்கமாக வச்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பான வழிபாடாக, ரொம்ப முக்கியமான வழிபாடாக இந்த கோவிலில் இது நடக்குதுங்க. மேலும் இந்த கோவிலில் சப்த கன்னிகள் வழிபாடும் சிறப்பாக நடத்தப்படுதுங்க ஆடிப்பெருக்கு போன்ற விசேஷ தினங்களில். ஏன்னா சப்த கன்னிகள் தான் மும்மூர்த்திகள் மேலே விழுக வந்த ஒரு பெரிய பாறையை ஏழு விரலி மஞ்சள் கொண்டு தடுத்து நிறுத்தி காப்பாற்றினாங்களாமா. அந்த பாறையிலேயே மும்மூர்த்திகளும் ஐக்கியமாகிட்டதாகவும் அந்த பாறை தான் அமணலிங்கேஸ்வரர் என்றும் நம்பப்படுதுங்க. இதுதாங்க அந்த சப்த கன்னிகளோட சந்நிதி. பாருங்கள், சப்த கன்னிகளுக்கு பூஜை பண்ணால் குரங்கார்கள்லாம் பாருங்கள் வரிசையாக உட்காந்து அவங்க பூஜை பண்ண பண்ண எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. பாருங்கள், சுற்றி இந்த கோவிலோட அமைப்பை பாருங்கள். எல்லாமே பாறை தாங்க, உருண்டு வந்த பாறை தான் எல்லாமே கோவில் அமைப்பு. இங்கே சப்த கன்னிகள் மட்டும் இல்லைங்க, விநாயகர் முருகருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குது. அதுபோல் நவகிரகத்துக்கும் ஒரு சந்நிதி அமைச்சிருக்காங்க.
இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான நிறைய படங்களோட பாடல் காட்சிகள், படக்காட்சிகள்லாம் நிறைய வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க நிறைய கோவிலில். அதுவும் இந்த படிக்கட்டெல்லாம் வந்து நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. இந்தாங்க அந்த மேட்டுக்குடி படத்தில் இந்த படிக்கட்டு பார்த்தீங்களா? அது மாதிரி முறைமாமன் படத்தில் இந்த காட்சி, அப்புறம் வந்து சொக்கத்தங்கம், விஜயகாந்தோட சொக்கத்தங்கம், அப்புறம் ஆயுத பூஜை, அர்ஜுனோட ஆயுத பூஜை, கார்த்திக்கோட கண்ணன் வருவான், அப்புறம் முறைமாமன் படத்தில் வர்ற ராஜா வர சீனு, அப்புறம் கிழக்கு வாசலில் நிறைய காட்சிகள், அதுவும் ஜெயம் படத்தில் இந்த ஃபேமஸான இந்த காட்சிகள், இந்த கோவிலை சுற்றி வர்ற மாதிரி இருக்கும் இந்த சீனு. அப்புறம் சூரிய வம்சம் படத்தில் வந்து தேவயானி சரத்குமாருக்கு ப்ரப்போஸ் பண்ணுற, லவ் ப்ரப்போஸ் பண்ணுற சா அந்த இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கோவிலை சுற்றி தான் எடுத்திருப்பாங்க. சுந்தர்சி நயன்தாராவோட மூக்குத்தி அம்மன் டூ படத்தில் சில காட்சிகள் வந்து Thirumoorthy மலையில் ஷூட் பண்ணதாக சொல்கிறாங்க, பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு வர்றவங்க வாங்கிறதுக்காக பூஜை பொருட்கள் அதுக்குண்டான கடைகள் இருக்குங்க. ஒரு மூணு நாலு கடை இருக்குங்க. அது மாதிரி வந்து தேவஸ்தான சார்பாக லட்டு, முறுக்கு, அதிரசம் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு தர்றதுக்கும் ஒரு கடை வந்து வச்சுருக்காங்க. கோவிலுக்குள்ளேயே இந்த கடைகள்லாம் இருக்குங்க. அது மாதிரி இந்த கோவிலுக்கு வர்றவங்க முடிகாணிக்க கொடுக்குற இடம் தாங்க இது. இதுக்கு பக்கத்தில் வலது பக்கம் ஒரு வழி போகுது பார்த்தீங்களா? இந்த வழியாக போய் தாங்க மேலே அடுத்து நம்ம பார்க்க போகிறது பஞ்சலிங்க அருவி. அதை பற்றி தாங்க அடுத்து பார்க்க போகிறோம். இந்த பஞ்சலிங்க அருவிக்கு போகிறதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் மலை ஏறி மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குங்க. இந்த பஞ்சலிங்க அருவியில் வர்ற தண்ணி ஒருவித மூலிகை கலந்த வாசனையோடு வர்றதுனால, குளிர்ச்சியாகவும் இருக்கிறதுனால எப்பயுமே இந்த அருவியில் குளிக்கிறதுக்காகவே நிறைய சுற்றுலா பயணிகள் வருவாங்க. இதுதாங்க அந்த அருவிக்கு போகிற வழி. என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாங்க. மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும். மழைக்காலத்தில் இந்த அளவுக்கு நிறைய தண்ணி வருங்க. ரொம்ப தண்ணி வந்ததுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க இங்கே குளிக்கிறதுக்கு. அது மாதிரி மே மாதம் மட்டும் கொஞ்சம் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அப்பையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த பஞ்சலிங்க ஃபால்ஸுக்கு மேலே தான் வந்து அகத்தியரால் பூஜை செய்யப்பட்ட பஞ்சலிங்கங்கள் இருக்கிறதாகவும், அந்த இடத்துல தான் சிவபெருமான் பொதிகை மலைக்கு அடுத்ததாக கல்யாண கோலத்தில் காட்சி கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த பஞ்சலிங்கங்கள் இருக்கிற இடத்துக்கு யாருக்கும் அனுமதி இல்லைங்க, ஏன்னா ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறதுனால. கோவிலுக்கு வெளியில் நிறைய சிற்றுண்டி கடைகளும் இருக்குது, கொஞ்சம் பெரிய ஹோட்டலும் இருக்குது, அப்புறம் தங்குறதுக்கு லாட்ஜ் மாதிரியும் இருக்குங்க. நிறைய வசதிகள் எல்லாமே இருக்குங்க. குழந்தைகளுக்கான விளையாட்டு சாமான் கடைகள் அது மாதிரி எல்லாமே வந்து இங்கே இருக்குங்க. ஸோ நீங்கள்லாம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இவ்வளவு புராதன சிறப்புமிக்க தொன்மையான Thirumoorthy மலையை வந்து பார்த்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கிறேங்க. ஏன்னா இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக மன நிறைவை தரும். நன்றி.